நடிகர் அஜித் வந்து ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. கரூர் சம்பவம், அது கரூர் சம்பவத்தை அவர் மென்ஷன் பண்ணல. பொதுவாக வந்து இந்த க்ரௌடு இதெல்லாம் வந்து இதனால் நடக்கிற அசம்பாவிதங்களை பற்றி ஒரு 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 கருத்தை விஜய்க்கு ஆதரவாக தெரிவித்த மாதிரி ஒரு ஊடகங்களில் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இதை பற்றின இப்போ ரெண்டு கருத்து இருக்குது. தவெக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரசிகரும் சரி கட்சிக்காரங்களும் சரி அவர் ஆதரித்து பேசியிருக்காருன்றது தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. இதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரையும் திட்டியிருக்காரு, எல்லாரையுமே பண்ணியிருக்காரு, விஜயை தான் விஜயுமே அவர் குறை சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்தும் போயிட்டுருக்கு. நானும் அதை ஒத்துக்கிறேன்.
இப்போ இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஏற்கனவே வந்து அஜித் விஜய் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஒரு குரூப்பாக இருந்தாங்க. அது இவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் வந்தது அஜித்தோட ஃபேன்ஸ்கிட்ட இருந்து. இப்போ இந்த இவரோட இந்த இன்டர்வியூ இவர் சொன்ன அந்த பதில் வந்து இப்போ எந்த அளவுக்கு விஜயோட ஃபேன்ஸ் கூட அஜித் ஃபேன்ஸ் வந்து கோஆப்ரேட் பண்ணி அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் வருமா?
இல்லை இல்லை, அது வருமானம்லாம் இல்லை, வந்துடுச்சு.
ஆ
இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்னாடியே பல அஜித் ரசிகர்கள் வந்து கட்சியில் மெம்பராகவே மாறி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Newstamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட இயக்குனர் திரு தமிழ்குமரன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம தற்போதைய தமிழ்நாடு அரசியல் நிலவரங்கள் இதை பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் தமிழ்குமரன்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
வணக்கம். இப்போது தமிழ்நாடு இப்போது அரசியல் நிலவரத்தில் இந்த சார்னு ஒன்று ரொம்ப இப்போது கரண்ட்டில் ஒரு டாபிக் ஒன்று போயிட்டுருக்கு. அது வந்து மத்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு வாக்காளர் திருத்த புதிய வாக்காளர்கள் திருத்தம் செய்கிறதுக்காக வேண்டி சார்ன்ற ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாளையிலேருந்து வந்து இங்கே ஒர்க் தொடங்க போகிறதா சொல்கிறாங்க. இதை நம்ம மாநில அரசு வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அதில் யாரும் அச்சப்பட தேவையில்லை, அது வந்து சரியான நடவடிக்கை இருக்கும், நீங்கள் நான் ஒர்க்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இந்த விஷயத்தில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன ஸ்டாண்டில் இருக்கோ அதான் தமிழ்நாடு மக்களோட ஸ்டாண்டுமே. இப்போது ஆல்ரெடி தேர்தல் கமிஷன் மேலே ஒரு ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஏற்கனவே நீங்கள் இவ்வளோ ஓட்டுகள் வந்து இது பண்ணியிருக்கீங்க, ப்ராப்ளம் பண்ணியிருக்கீங்க. போன சி பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்லேயே நிறைய ஃப்ராடு தனம் நடந்திருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரிய வருது. எலெக்ஷன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க, திருத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே அந்த நம்பிக்கையே வராது முதல்ல.
ம் ம்
ஏன் ஏன் உங்களுக்கு இவ்வளோ அவசரமான நிலை எதுக்கு? பதினஞ்சு வருஷமாக நீங்கள் தான் ரூலிங்கில் இருக்கீங்க. இப்போ இங்கே நம்மளை இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது எனக்கு எலெக்ஷன் கமிஷனும் BJP யும் வேறு யாரும் தெரியவே இல்லை. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கீங்க.
ம் இல்லை, அது ஒரு தனிப்பட்ட ஏஜென்சி தானே எலெக்ஷன் கமிஷன்.
கிடையாது. இப்போ சொல்லிக்கலாம், பேச்சளவில் சொல்லிக்கலாம், ஆனால் செயல்பாடுகள் வேறு வேறையாக இல்லை. இது நமக்கு நல்லா தெரியறதுனால எஸ்ஐஆர் அப்படின்றது வந்து இப்போது இங்கே தமிழ்நாட்டில் BJP க்கான வாய்ப்பு எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் அவங்களோட ஓட்டு வங்கி ஏதோ ஒன்று ஃபார்ம் பண்ணுறதுக்கு இதை கொண்டு வர்றதா தான் எல்லாருக்குமே தோணும்.
ம்.
ஆப்வியஸ்லி அதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்குன்றதுனால அதை நம்ம எதிர்க்கிறதுல ரொம்ப மும்முரமாக செயல்பட வேண்டியிருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போது பாஜகவுக்கு தேவையான வாக்காளர்களை உள்ளே செலுத்திட்டு திமுக இல்லை எதிர்கட்சிகளோட வாக்காளர்களை டெலீட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டஸை உள்ளே கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அச்சம் இல்லை, அதுதான் நிதர்சனம்.
ஆ ம் ம்
இல்லைன்னா அதை எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ நீங்கள் பதினஞ்சு வருஷமாக நீங்கள் ரூலிங்கில் இருக்கிறது அது விட்டுருங்க, இந்த அஞ்சு வருஷமாக என்ன பண்ணீங்க?
ம் ம்.
இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்டாக வின் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் தான் இருக்கீங்க, என்ன பண்ணீங்க? ஆறு மாதத்துல எலெக்ஷனை வச்சுட்டு நீங்கள் இப்போ வந்து டக்கு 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 டக்குன்னு நாங்கள் பண்ணிவிடுவோம், திருத்தம் பண்ணிவிடுவோம், அதை பண்ணிவிடுவோம், இதை பண்ணிவிடுவோம்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிளானில் இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதுல கிளியராக ஒரு பிளானில் இருக்கீங்க. அதுக்கு இவ்வளோ டைம் போதும்னு நீங்கள் முடிவு பண்ணி இறங்குறீங்க.
ஸோ அதுதான் காரணம். அந்த கா குறிப்பிட்ட கால அவ அவகாசம் கொடுக்காதது கொடுக்காத போது தவறு நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
தவறு கண்டிப்பாக நடக்கும்.
ம் ம்
அதனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இதை எதிர்க்குது, மற்ற நம்ம தவெக போட்ட கட்சிகளும் எதிர்க்க செய்கிறாங்க.
குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் EdappadiPalanisamy, டிடிவி தினகரன், ஒன்று ரெண்டு கட்சிகள் வந்து இதை வந்து ஆதரிக்கிறாங்க. BJP இவங்கெல்லாம் வந்து என்னென்னா, இல்லை சரியான நடவடிக்கை தானே, இப்போது டெலிட்டட் ஓட்டு, டபுள் என்ட்ரி, இறந்தவங்க இவங்க எல்லாரையும் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி வெளியே எடுக்கிற ஒரு சரியான விஷயம் தானே, இதுக்கே திமுக போன்ற கட்சிகள் வந்து பயப்படுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணுறாங்களே.
இதில் எனக்கு வந்து ரொம்ப லென்த்தாக இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு தான் தோணுது.
ம்.
இப்போது இருக்க ஏடிஎம்கேவோ இப்போ நீங்கள் சொன்ன மற்ற கட்சிகளோ அவங்க அந்தந்த கட்சியோட பண்பில் தான் இருக்காங்களா, அந்த ஃபேஸில் தான் இருக்காங்களான்ற கேள்வி எனக்கு இருக்குது.
இவங்க எல்லாருமே BJP பின்னாடி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
இப்போ பி மக்களுக்கே தெரியும் அது, அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ அந்த ஸ்டாண்டு தான் இவங்களுது.
ம் ம் ம்.
ஆல்ரெடி கூட்டணியில் இருக்கவங்க வந்து எப்படி எதிர்த்து பேசுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இப்போது முதலமைச்சர் வந்து இந்த சார் இதுக்கு எதிராக வந்து அதை விவாதிக்கிறதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தார். அதில் ஒரு அறுபத்தி நான்கு கட்சிகளுக்கு அவங்க அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு கட்சி வந்து கலந்துக்கல, இன்க்ளூடிங் TamilagaVetriKazhagam, ADMK, BJP, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இது மாதிரி ஒரு இருபத்தி ஒரு கட்சிகள் அதில் கலந்துக்கல. பாமக, இது மாதிரி. இதில் வந்து AIADMK அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இப்போ TamilagaVetriKazhagam ஒரு முக்கியமான இப்போ ஒரு ஒரு வரவேற்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி அதில் வந்து கலந்துக்கல. அது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த மற்ற கட்சிகள் இவங்கெல்லாம் அதில் போய் கலந்துக்கல அப்படின்னா அவங்க ஆல்ரெடி ஒரு தெளிவான ஸ்டாண்டில் இருக்காங்க. அவங்க வந்து dmk க்கு எதிரான ஒரு அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடில் இருக்கிறவங்க. தவெக இதில் ஏன் கலந்துக்கல அப்படின்னும் போது தமிழக அரசு, இப்போ இருக்க தமிழக அரசு என்ன பண்ணும் அப்படின்னா தாவேக்காவையும் BJP கூட சேர்த்து பேசுகிற ஒரு பெரிய பாலிடிக்ஸை கையில் எடுப்பாங்க. ஆனால் ரொம்ப தெளிவாக சொல்லணுன்னா அவங்களோட ஸ்டாண்டே வேறு. BJP க்கு ஆதரவாகவோ இல்லை அவங்க டீம் கூட சேர்ந்தோ இதை வந்து அவங்க எதிர்க்கலை. இவங்க தனியாக ஒரு ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. இவங்க கேட்குறது என்னென்னா, நீங்கள் சட்டசபையில் இதை ஏன் தீர்மானமாக நிறைவேற்றலை அப்படின்றது தான். எதை வச்சு அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, கேரளா கவர்மெண்ட்டு இதை அவங்க சட்டசபையில் தீர்மானமாக நிறைவேற்றிருக்காங்க. அவங்க ஒரு கட்சி ஒரு இதுவாக பண்ணவே இல்லை. இதை ஒரு கட்சி தனிப்பட்ட கட்சியாக பண்ணல, ஒரு அரசு தீர்மானமாக அவங்க நிறைவேற்றிருக்காங்க. அப்போ இது அந்த மாதிரி நடந்திருக்கணும். எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து எல்லாருக்கும் முன்னோடியாக இருக்க ஒரு ஸ்டேட்டு இதில் ஏன் வந்து இன்னும் நீங்கள் நிறைவேற்றலைன்ற ஒரு கேள்வி. அது இல்லாமல் ஒரு கட்சி சார்ந்து தான் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க அவங்க.
ம் ம் ம்
எஸ்ஐஆருக்கோட பிரச்சனைக்கு அவங்க ஒரு கட்சி சார்ந்து ஒன்று பண்ணுறாங்க. அதில் கூட்டணி கட்சிகள் ஆப்வியஸ்லி போவாங்க.
ம்
என்ன என்னவா இருக்கும் அது? ஒரு ஃபார்மாலிட்டியாக இருக்கும். அந்த ஃபார்மாலிட்டி கண் துடைப்பு வேணாம் அப்படின்றது தான். நீங்கள் இதை உண்மையாக எதிர்க்கிறீங்களா? ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க.
ஸோ அதில் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் விஜய் வந்து முக்கியமாக குறிப்பிட்டது வந்து இது ஒரு அரசு சார்ந்த அனைத்து கட்சி கூட்டமாக இருந்திருந்தால் கலந்துருப்போம், ஒரு திமுக தலைமையிலான இது கலந்தாய்வுன்றதுனால அதில் கலந்துக்கலைங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு.
இருந்திருந்தால் கண்டிப்பாக கலந்துருப்பாங்க. இது ஒரு கட்சி மீட்டிங் தான். அது அவ கலந்தாய்வு நம்ம அவ்வளோலாம் பூசி முழுக்க தேவையில்லை. இது ஒரு கட்சி மீட்டிங்.
ம் ம்
அந்த கட்சி மீட்டிங்க்கு ஒரு அவங்க அவங்க கட்சி சார்ந்தவங்க போயிருக்காங்க, அவ்வளோதான்.
ம் ம்
நீங்கள் அங்கே என்ன பேசுவீங்க? இங்கே நீங்கள் வெளியேந்து போய் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அங்கே பேசினாலும் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆல்ரெடி உங்களை எதிர்த்து தாங்க நாங்கள் அரசியலே பண்ணுறாங்க. இவங்களுக்கான ஸ்பேஸ் நீங்கள் என்ன கொடுப்பீங்க அங்கே பேசுகிறதுக்கு?
ஸோ அதனால் அவங்க கலந்துக்கலன்றது அவங்க ஸ்டாண்டு இதுதான் அப்படின்னு சொல்கிறீங்க.
இதுதான் கிளியர். நீங்கள் இங்கே உண்மையாகவே நீங்கள் எஸ்ஐஆரை வந்து எதிர்க்கிறீங்க அப்படிங்கன்னா சட்டப்பூர்வமாக ஒரு விஷயத்தை பண்ணுங்க.
ஓகே, இது வந்து நீங்கள் சொல்கிற பதில் வந்து திமுகவுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து தவெக என்ன பார்க்குது? தவெக வந்து அதை எதுக்குறாங்களா ஆதரிக்கிறாங்களா?
கண்டிப்பாக எதிர்க்கிறாங்க.
ம் ம்
தாவேக்காவோட ஸ்டாண்ட் ரொம்ப கிளியர். எஸ்ஐஆரை கம்ப்ளீட்டாக எதிர்க்கிற ஒரு இடத்துல தான் அவங்க இருக்காங்க.
ம் ம்
அது நியாயமான எதிர்ப்பாக இருக்கணும். இப்போ பவரில் இருக்கவங்க அதை நியாயமாக எதிர்க்கணும் இல்லையா?
ம் ம்
அந்த ஒரு ப்ரெஷர் தான் இது. நீங்கள் ப்ரெஷர் போடுறாங்க இவங்க கட்சியிலேருந்து, நீங்கள் பண்ணுறத சட்டப்பூர்வமாக பண்ணுறோம் பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்ககிட்ட பவர் இருக்குங்க, என்னால் கருத்து தான் சொல்ல முடியும், என்னால் எதிர்த்து ஒரு அறிக்கை தான் கொடுக்க முடியும், உங்களால் மட்டும்தான் அதை செயல்படுத்த முடியும்.
ஓகே, இப்போது சமீபத்தில் நடிகர் அஜித் வந்து ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரூர் சம்பவம், அது கரூர் சம்பவத்தை அவர் மென்ஷன் பண்ணல. பொதுவாக வந்து இந்த க்ரௌடு இதெல்லாம் வந்து இதனால் நடக்கிற அசம்பாவிதங்களை பற்றி ஒரு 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 கருத்தை விஜய்க்கு ஆதரவாக தெரிவித்த மாதிரி ஒரு ஊடகங்களில் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன மாதிரி நிலைப்பாடு?
இல்லை, இதை பற்றின இப்போ ரெண்டு கருத்து இருக்குது. தவெக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரசிகரும் சரி கட்சிக்காரங்களும் சரி அவர் ஆதரித்து பேசியிருக்காருன்றது தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. இதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரையும் திட்டியிருக்காரு, எல்லாரையுமே பண்ணியிருக்காரு, விஜயை தான் விஜயுமே அவர் குறை சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்தும் போயிட்டுருக்கு. நானும் அதை ஒத்துக்கிறேன், அவர் எல்லாரையும் தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இந்த பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட்டில் அவர் விஜய்க்கு எங்கே ஃபேவராக ஆயிருக்காரு அப்படின்றது ரொம்ப கிளியராக இருக்குது. நான் கூடமே ஒரு வீடியோ போட்டேன்னா அதில் வந்து இல்லை அவர் வந்து விஜயை வந்து இது பண்ணி தான் இருக்கார், அவரையும் குற்றவாளின்னு தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற ஸ்டாண்ட் வந்துகிட்டே இருக்குது. இது எங்கே விஜய் அவர்களுக்கு அஜித்தோட ஸ்டேட்மெண்ட்டு ஃபேவராக மாறி இருக்குது அப்படின்னா, ஒரு வேளை இந்த கரூர் சம்பவத்தை வச்சு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, தவெக சார்பாக இது ஒன்று நடந்திருக்கு, dmk சைட்லேருந்து ஆளுங்கட்சி சைட்லேருந்து ஒரு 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 பாதுகாப்பு குறைபாடோ இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. இந்த நடவடிக்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நடவடிக்கை வந்து தவெக மேலேயும் அரசு மேலேயும் காவல்துறை மேலேயும் இருந்திருந்தா, ஒரு வேளை இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை இருந்திருந்தா அஜித்தோட அவர்களோட கருத்து வந்து எல்லாருக்கும் சமமாக இருக்கும். ஆனால் இங்கே அது இல்லை நிலைமை. ஒரே சாயலாக ஒரே பக்கமாக தான் நடவடிக்கை இருந்திருக்கு, தவெக மேலேயும் கட்சிக்காரங்க மேலேயும் தான் நடவடிக்கை இருக்குது. அப்படின்னும் போது அப்போ அவர் அஜித் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஆள் மேலே சொல்லக்கூடாது அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது வந்து விஜய்க்கு ஃபேவரான ஸ்டேட்மெண்ட் தான் அது.
அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்
அப்போ அவர் வந்து அதை பொதுப்படைப்படுத்துறாரு. நீங்கள் நியாயமாக ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைங்க, விசாரணை பண்ணுங்க. கடைசியில் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருல, இன்னமும் நான் ஜனநாயகத்தை நம்புகிறேன், சட்டம் அதோட வேலை பார்க்கும் நான் நம்புறேன்னு ஒன்று கொண்டு வர்றாருல, அது முழுக்க முழுக்க இவருக்கு ஃபேவரானது தான். இவர் மேலே தானே கேட்டிருக்காரு. நியாயமான இது தீர்ப்பு வேணும்னு தானே, இவர் மேலே தப்பு இல்லைன்னு இவர் ஒரு இது இருந்ததுன்னா இவர் ஏன் கூட்டு வரணும், எதுக்கு ஒரு ஒருத்தரையும் காலில் வந்து அழுவணும்? அவர் மேலேயும் ஏதோ ஒன்று இருக்குன்ற ஒரு ஃபீல்டில் தானே அவர் வந்து அதை பண்ணுறாரு.
புரியுது. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் தவறுக்கு வந்து ஒருத்தர் மட்டுமே காரணம் இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அதை அதை பொதுப்படைப்படுத்துறாரு. எங்கே ரெண்டு பேர் மேலேயும் இது நடவடிக்கை இருந்திருந்தா நீங்கள் சொல்கிற மாதிரி இது எல்லாருக்கும் பொதுவான கருத்து, ஒரே சைடு மட்டும் இது இப்போ நடவடிக்கை இருக்குன்னா அப்போ அவரோட அவரோட கருத்து வந்து விஜய்க்கு ஃபேவரான கருத்து தான் அது.
ஆ ஓகே, அதை அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஏற்கனவே வந்து அஜித் விஜய் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஒரு குரூப்பாக இருந்தாங்க. அவரோட ஃபேன்ஸ் இவரோட ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு வார் ஒன்று இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த இவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் வந்தது அஜித்தோட ஃபேன்ஸுக்கிட்ட இருந்து. இப்போ இந்த இவரோட இந்த இன்டர்வியூவை இவர் சொன்ன அந்த பதில் வந்து இப்போ எந்த அளவுக்கு விஜயோட ஃபேன்ஸ் கூட அஜித் ஃபேன்ஸ் வந்து கோஆப்ரேட் பண்ணி அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் வருமா?
இல்லை இல்லை, அது வருமானம்லாம் இல்லை, வந்துடுச்சு.
ஆ
இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்னாடியே பல அஜித் ரசிகர்கள் வந்து கட்சியில் மெம்பராகவே மாறி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ஓ
இவங்க இப்போ இப்போ தாவேக்காக்கு எதிராக இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போது தவெக எதிராக இருக்க ஆளும் அரசும் சரி, அதுக்கு கூட இருக்க கட்சிகளும் சின்ன சின்ன கட்சிகளும் சரி, அவங்க என்ன ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்கன்னா, இப்போ அஜி விஜய்ன்ற ஒரு பிம்பம் சினிமாலேருந்து வந்திருக்கு. அப்போ இதை இதை வீழ்த்தணும்னா அங்கே இன்னும் இன்னொரு பெரிய பிம்பம் யார் இருக்குன்னு பார்க்குறாங்க. அஜித்துன்ற ஒரு பிம்பம் இருக்குது. அப்போ அவரை புகழ்ந்து பேசி அவரோட ரசிகர்களை அவங்க அந்த பக்கம் வலிக்கணும்னு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அதுக்கு அஜித் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான் இது. இந்த விஷயத்தை வச்சு அவர் டிக்ளேரே பண்ணுறாரு ஓப்பனாக, நான் விஜய் கூட தான் இருக்கேன்றதை ஓப்பன் பண்ணுறாருங்க.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத வச்சு
அப்போது ரசிகர்களுக்கே அவர் மெசேஜ் கொடுத்துட்டாரு, இன்டைரக்டாக கொடுத்துட்டாரு.
இன்னும் இன்னொரு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, அவர் கார் ரேஸ் பண்ணும்போது அந்த கார் வந்து தாவேக்காவோட கொடி கலரில் இருந்ததுங்கிறத ஒரு பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஆச்சு.
ஏங்க அவர் அவங்க வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, முப்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் ஒன்றா ட்ராவல் பண்ணுறவங்க. வெளியே சண்டை ஆயிரம் நடந்தாலும் பல நிகழ்வுகளை அவங்க ஒன்றா தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருக்க தான் செய்யுது. நமக்கு தெரியாது, அவங்க பர்சனலாக பேசியிருக்கலாம்.
இப்போ நீங்கள்
இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு பழக்கம் இருந்ததுன்னா, நான் ஒரு நிகழ்வு பண்ணுறேன், நீங்கள் ஒரு நிகழ்வு பண்ணுறீங்கன்னா, நமக்குள்ள ஒரு சின்ன டிஸ்கஷன் ஆப்வியஸ்லி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது யதார்த்தம், மனித இயல்பு தானே இது.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த எலெக்ஷனில் விஜய்க்கு ஒரு கூடுதலான ஒரு சப்போர்ட்டு அஜித் ஃபேன்ஸ்கிட்டேருந்து இருக்கும். அது ஒரு பெரிய மாறுதல் உண்டு பண்ணும்னு எடுத்துக்கலாமா?
இருக்கும் இல்லை, இருக்கு இருக்கு.
Okay okay.
இதுக்கும் வந்து சில பேர் வந்து தப்பாக சொல்கிற, அப்படி கிடையாது, நாங்கள் அஜித் ஃபேன்ஸ்லாம் பண்ணவே மாட்டோம். ஆனால் அவங்க அஜித் ஃபேன்ஸே கிடையாது, அவங்க அஜித் ஃபேன்ஸாகவே இருக்க மாட்டாங்க. அப்படி பேசுகிறவங்க எல்லாருமே உருவாக்கப்பட்ட, கிரியேட் பண்ணப்பட்ட ஃபேக் ஐடிஸ் தான் அதை பண்ணும்.